விஜய்க்கு எப்படி விஜயகாந்த் செந்தூர பாண்டி திரைப்படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலில் நடித்து கொடுத்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரோ அதே போல சூர்யாவுக்கும் periyanna படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்து கொடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அவரது நடிப்பு பற்றி வெளியிலும் தெரிய வந்தது. இன்று கோலிவுட்டில் டாப் ஹீரோக்களாக வலம் வரும் விஜய், சூர்யா இருவரின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாக இருப்பது விஜயகாந்த் அவர்கள். இந்த நிலையில பிரபல சீரியல் நடிகரும் பிரபல இசையமைப்பாளரான சங்கர் கணேசன் மகனுமான ஸ்ரீ periyanna படத்தில் நடிக்க வேண்டியதை நான் தான் என்று கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது periyanna படத்திற்கு முதலில் சூர்யாவுக்கு பதிலாக கேப்டன் சிபாரிசு செய்த நடிகர் ஸ்ரீதானாம். ஆனால் சூர்யாவை சிபாரிசு செய்தது நடிகர் விஜயாம். ஆனால் வாய்ப்பு சூர்யாவுக்கு போயிருக்கிறது. விஜயின் நண்பர் சஞ்சீவ் ஸ்ரீக்கும் நண்பர் என்பதால் ஒரு நாள் விஜய் ஸ்ரீயை பார்க்க வேண்டியதிருந்தது. அப்பொழுது ஸ்ரீயிடம் விஜய், என்ன விஜயகாந்த் சார் உன் பேரை சொல்லிக்கிட்டு இருக்காரு என்று கேட்டதாக ஒரு பேட்டியில் ஸ்ரீ கூறினார். இருந்தாலும் ஸ்ரீ, சூர்யா அதற்கு மிகவும் தகுதியானவர் தான். சினிமாவிற்கு நுழைந்த பிறகு சூர்யா பட்ட கஷ்டங்கள் எனக்கு தெரியும். நடனம் கற்றுக்கொண்டது, ஃபைட் கற்றுக்கொண்டது என மிகவும் கஷ்டப்பட்டார். ஆனால் நான் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று ஸ்ரீ கூறினார். ஒருவேளை periyanna படத்தில் ஸ்ரீ நடித்திருந்தால் இந்நேரம் சூர்யா விக்ரம் மாதிரி ஒரு பெரிய முன்னணி ஹீரோவாக மாறியிருப்பார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.